முன்னேற்பாடுகள், நடவடிக்கைகள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் அருகே இருக்கக்கூடிய திருவதிகையின் பிரதான வாய்க்காலாக வெள்ளப்பாக்கத்தான் வாய்க்கால் உள்ளது. இந்த வாய்க்கால் வந்து நியூஸ் செவன் தமிழ் வாயிலாக பொதுமக்களின் கோரிக்கை ஏற்று செய்தி வைக்கப்பட்டது. இதனை அடுத்து தற்போது அந்த வாய்க்கால் தூர்வாரும் பணி நடைபெற்று வருகிறது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே இருக்கக்கூடிய நெல்லிக்குப்பம் திருவதிகை அணைக்கட்டின் பிரதான வாய்க்கால் வெள்ளப்பாக்கத்தான் வாய்க்கால் என்று கூறப்படுகிறது. இது வந்து ஆஹ் அங்கு ஆஹ் திருவதிகை அணைக்கட்டிலிருந்து தொடங்கி எழுமேடு, முத்துகிருஷ்ணாபுரம், சித்தரசூர், அகரம், நத்தம், கீழருங்குணம், மேல்பட்டாம்பாக்கம் உள்ளிட்ட வழியாக சென்று வெள்ளப்பாக்கம் ஏரியில் முடிவடைகிறது. இந்த வெள்ளப்பாக்கத்தான் ஏரி வந்து அந்த ஊர் பகுதியில செல்வதன் காரணமா அந்த பகுதியில முழுவதுமாக அந்த வாய்க்கால்ல தூர் அதாவது மரம் செடி கொடி என வளர்ந்து அந்த வாய்க்காலை தூர்ந்து கிடந்தது. இதனால ஒவ்வொரு வருடமும் அந்த பகுதியில மழைக்காலங்கள்ல அங்கு உருவாக்கக்கூடிய தண்ணீர் வந்து ஊர் பொதுமக்களிடையே வந்து அவர்கள் வீடுகள் முழுவதுமாக பாதிக்கப்படும் சூழல் இருந்தது. கடந்த ஆண்டும் கூட இதே போல தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளை அப்பகுதி மக்கள் சந்தித்ததாக தெரிவித்தனர். இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் நியூஸ் செவன் தமிழ் வாயிலாக கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் இது தொடர்பாக செய்தி வெளி நியூஸ் செவன் தமிழ் சார்பாக செய்தி வெளியிடப்பட்டது. அந்த வாய்க்காலை முழுவதுமாக தூர்வாரி ஒவ்வொரு ஆண்டும் மழைக்காலங்களால் பிரச்சனைகளை சந்திக்கும் அப்பகுதி மக்களுக்கு ஒரு ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். அதன்படி செய்தி வைக்கப்பட்டதை தொடர்ந்து நெல்லிக்குப்பம் நகராட்சி வாயிலாக தற்போது அந்த பணி வந்து அந்த வாய்க்கால் தூர்வாரும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதாவது அந்த வெளி நெல்லிக்குப்பம் பகுதியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் வழியாக செல்லக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாய்க்கால் வந்து தற்போது தூர்வாரும் பணி நடைபெற்று வருகிறது. நெல்லிக்குப்பம் நகராட்சி மூலம் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் அந்த பகுதியில ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் அந்த வாய்க்கால தூர்ந்திருக்கிற செடி கொடி மரம் உள்ளிட்ட அனைத்தையும் அகற்றி தற்பொழுது அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். மேலும் வந்து இந்த செய்தியை வெளியிட்டு பொதுமக்களுக்கு உடனடியாக நடவடிக்கை தீர்வு காண செய்த நியூஸ் செவன் தமிழுக்கு அப்பகுதி மக்களும் பொதுமக்களும் கோரிக்கை நன்றி தெரிவித்துள்ளனர். மோகன்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி. இந்த அணைக்கட்டை தூர்வாருவதற்கான, பிரதான வாய்க்காலை தூர்வாருவதற்கான முயற்சிகளை முன்னெடுத்ததற்காக பாராட்டுகள் விவேக்.